உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. சார், ராசிநாதன் சுக்கிரன். சுக்கிரன் ராசிநாதன்னா எப்படி இருக்கும்? காதலின் நாயகன், காதலின் நாயகன் சுக்கிர பகவான். சுக்கிரமூர்த்தி சுபமக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தகவேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருணை. சுக் சுக்கிர பகவான் வந்து வந்துட்டாருன்னா வேற எதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. காரணம் என்ன அப்படின்னா, சுக்கிர பகவான் உங்களுக்கு வேண்டுவனெல்லாம் கொடுத்துட்டே இருப்பார். சுக்கிரன்னாலே ஆடம்பரம், சுக்கிரன்னாலே டாம்பீகம், சுக்கிரன்னா வந்து இல்வாழ்க்கை, சுக்கிரன்னா காதல், சுக் சுக்கிரன்னா என்ன வேணா சொல்லலாம், தம்பதி, இன்டிமசி, என்ன வேணா சொல்லலாம். இந்த சுக்கிரனுடைய அனுகிரகம் பெற்ற ரிஷபராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வருடம் மாபெரும் தொழிலதிபர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படியா குருஜி சொல்றீங்க? எங்களால் நம்பவே முடியலையே சார். நல்லா புரிஞ்சுங்க, தொழிலதிபர் ஆகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாராலையும் எல்லா விஷயத்தையும் அச்சீவ் பண்ண முடியாது. நமக்கு ஒரு நல்ல நேரம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த நல்ல விஷயம் என்பது ஏற்படும். அந்த நல்ல நேரம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நாம் ஒரு ட்ராக்ல போகிறோம், வண்டி லெஃப்டில் ஒரு பக்கம் ஓடுதுன்னா நம்ம நம்ம போகிறது ரைட் லெஃப்டில் ஓட்டினா அது வண்டி ஒரு பக்கம் ரைட்டில் ஓடுது. நிறைய பேர் கேட்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை என்ன பண்ணலாம் குருஜி? நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களை என்ன பண்ணலான்னு ஏற்கனவே முடிவு பண்ணிடுச்சு. அது இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினொன்றாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். எந்த சனி உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தாரோ அவர் உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டிற்கு வருகிறார், லாபஸ்தானத்திற்கு வருகிறார். லாபத்திலே சனி பகவான் என்பது மிக அற்புதமான ஒரு அமைப்பு. லாபஸ்தானத்திற்கு வருகிறார். லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பதினொன்று பன்னிரெண்டு ஒன்றை பார்க்கிறார். ஒன்றுங்கிறது லக்னம், உடம்பு. அந்த உடம்பை சனி பகவான் பார்க்கும்போது உடம்பில் இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் அகன்று போகிறது. சார், யார் ஒருவருக்கு தன்னால் முடியும் என்ற எண்ணம் வருகிறதோ அவர் அந்த உலகத்தில் ஜெயித்தவர். நல்லா புரிஞ்சுக்கணும். உலகத்துல யாரால யாரால ஒருத்தரை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னா தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்கள உலகத்துல யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, எப்படியாவது முயற்சி பண்ணி மேலே வந்துடுவான். அதனாலதான் விவேகானந்தர் சொல்லுவார், ஒன்றை அடைய தீவிரமாக அடைய வேண்டும் என்று முயற்சிக்கும் ஒருவனை இந்த உலகத்தின் எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாதும்பர். உலகத்தின் எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாது ஒன்றை தீவிரமாக அடைய வேண்டும் என்று நினைக்கும் ஒருவனை. அப்ப இந்த ரிஷபராசிக்காரர்களை ஒன்றாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது தீவிரமா ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. இந்த வருஷம் முடிவு பண்ண போறீங்க, செஞ்சிடலாமா? செஞ்சிட்டா போச்சு, அலெக்ஸ் வரட்டும் அதானே மறுவாத அப்படிங்கிற மாதிரி பிகில் பட விஜய் மாதிரி ஓப்பனிங் சீனில் அந்த டோரெல்லாம் திறக்கிற அளவுக்கு அப்படியே எந்திரிச்சு பிகிலே கப்பு முக்கியம் பிகிலே அப்படி. உங்களுக்கெல்லாம் கப்பு தான் இந்த வருஷம் கப்பு.
இந்த வருஷம் பிகில் நீங்கள் தான் சார். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்றை சனி பார்க்கிறார். சனி ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய ஐந்தாம் வீடுங்கிறது பாக்யஸ்தானம், யோகஸ்தானம். அஞ்சாம் இடம்ங்கிறது யோகஸ்தானம். அந்த யோகத்தை சனி பகவான் பார்க்கையிலே மங்களகரமான நிறைய விஷயங்கள் நடக்க போகிறது. என்ன யோகம் சார்? ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறோம், திருமண யோகம்ங்கிறது வந்தாதான் கல்யாணம் ஆகும். எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்க்குறோம், எல்லாருக்கும் கிடைச்சிருச்சா? எத்தனையோ இடத்துல பையன் பார்க்குறோம், எல்லாருக்கும் கிடைச்சிருச்சா? இல்லை. ஒன்று அந்த பொண்ணுக்கு நம்மளை பிடிக்காம போயிருது, இல்லை நமக்கு அந்த பொண்ணை பிடிக்காம போயிடுது. திருமணம் என்பது ஒரு யோகம். எல்லாரும் வந்து குழந்தை பெற்றுக்கிறோம், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியே நம்ம நினைச்ச மாதிரியே குழந்தை பிறந்துருதா? நம்ம ஒரு பிளான் பண்ணியிருப்போம், ரெண்டு வருஷம் இந்த மாதிரி பண்ணலாம், அப்புறம் குழந்தை ஓகே ஆனதுக்கப்புறம் நம்ம ஆஸ்திரேலியா போயிடலாம், அமெரிக்கா போயிடலாம். நம்ம ஒரு பக்கம் வாழ்க்கையை டிசைன் பண்ணால் வாழ்க்கை நம்மளை வச்சு ஒரு டிசைன் பண்ணிட்டு இருக்கு சார். பெரும்பாலான ஊரில் மெட்ராஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இது கூட சொல்லுவாங்க, நம்ம இவங்களை வச்சு சம்பாதிக்கலாம்னு நினச்சா இவங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நம்ம குழந்தைய பெற்றுக்கலாம்னு நினச்சா, இந்த வாழ்க்கையை ஜெயிக்கலாம்னு நினச்சா வாழ்க்கை நம்மளை ஓட விடுது. ஸோ அந்த ஐந்தாம் வீட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது குழந்தை புத்திர பிராப்தி என்பது கிடைக்கும். ரொம்ப வருஷமாக ஐயுஐ பண்ணுறேன் குருஜி, நான் ஐவிஎஃப் பண்ணுறேன், இந்த சிகிச்சைகள் சிறப்பு சிகிச்சைகள் எல்லாம் சனிதான். இவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான அற்புதமான வாய்ப்பு என்பது உண்டாகும். அதே மாதிரி இந்த சனி பகவான் பத்தாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். மாங்கல்ய பலம், அசையா சொத்துக்கள், எல்ஐசி பாலிசி போட்டிருக்கேன், நான் ப்ராவிடென்ட் ஃபண்டுலேருந்து நான் வந்து லோன் எடுக்கலான்னு இருக்கேன், நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் போன்ற நிறைய விஷயங்கள் நீங்கள் அசையா சொத்துக்களை உருவாக்கண உருவாக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த வருடம் பொற்காலமாக இருக்கும். அசையா சொத்துக்கள், இது இதெல்லாம் அசையா சொத்தோ அதெல்லாம் நீங்கள் உருவாக்குவீங்க. ஒரு வீடு, வண்டி, வாசல் எல்லாம் அசையா சொத்து தான். அசையா சொத்துக்களை நீங்கள் தான் உருவாக்குவீர்கள் குரு பகவானுடைய, உங்களுக்கு சனி பகவானுடைய அருளால். இந்த சனி எட்டை பார்ப்பது என்பது ஆயுள் பாவத்தை அதிகரிக்கும். நிறைய பேர் ஆக்சிடென்டல் பீரியடு, ஹாஸ்பிட்டலில் இருக்கும், உயிருக்கு போராடுறோம், இந்த மாதிரி கட்டி வந்துருச்சு, டியூமர் மாதிரி வந்துருச்சு, இது வந்து உயிரோடு இருக்குமானே தெரில, என்ன ஆகும்னு தெரில, கவலைப்படாதீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு வந்து அது சரியாகிவிடும். எல்லாவற்றுக்கும் மேலாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டிலே குரு, பொன்னார் மேனியனே, ரெண்டாம் வீட்டிலே குரு. ரெண்டில் இருக்கக்கூடிய குரு எதை தருகிறார்? ரெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பொன்னை அள்ளி தருகிறார். எவ்வளவுக்கு எவ்வளோ பொண்ணு, பொன்னும் பகட்டும் பீதாம்பரமும் எல்லாம் அள்ளித்தரார் குரு பகவான்.
குரு பகவான் மாதிரி உங்களுக்கு கொடுக்கறது யாரும் கிடையாது. அதனாலதான் பொன்னார் மேனியன் என்று அழைக்கிறோம். ரெண்டாம் இடத்திலே குரு, தனஸ்தானத்தில் குரு. தனத்தில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கிறார். வியாதி, கடன், கஷ்டம் முதலியவற்றை குரு பகவான் பார்த்து விட்டார். குரு பார்க்க கோடி நன்மைனா குரு ஐந்து ஆறாம் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்க கோடி புண்ணியம். உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, கவலைப்படாதீங்க. ரண ருண ரோகம், உடம்பு வியாதி, கடன், கஷ்டம், எதிரி, சத்துரு எல்லாம் போயிடும். இந்த குரு பகவான் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்ன? ஆயுள் பாவம். ஆயுள் பாவத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது ஆயுசை அதிகப்படுத்துறார். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் சாதாரணமாக எனக்கு வந்து இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும்னு தெரில, நான்லாம் இறந்துருவேன்னு நினச்சேன், என் காலம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சேன். கவலைப்படாதீங்க. குரு பகவானுடைய பொன்னுருள் படும் பொழுது, பொற்பார்வை படும் பொழுது ஆயுசு விருத்தியாகும். இன்னும் நூறு வருஷம் நீங்கள் வாழ்கிறதுக்கு கடவுள் உங்களை பிளஸ் பண்ணியிருப்பார். அதெல்லாம் வேணாம் குருஜி, என் நோய் தீர்ந்து என் குடும்பத்தோடு நல்லா இருந்தால் இனிமே நல்லா இருப்பீங்க, இனிமே நல்லா இருப்பீங்க. குரு பகவானுடைய பார்வை பட்டாச்சு. அடுத்து குரு பகவான் பத்தை பார்க்கிறார். பத்தை குரு பார்க்கும் பொழுது தொழில் அபிவிருத்தி அதிகமாகும். ஆக ரிஷபராசிக்காரர்கள் தொழில் அபிவிருத்தி, ராகு கேது ஏற்கனவே ராகு வந்து பத்தில் இருக்கார். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. ஆக தொழிலதிபர்கள், பெருஞ்செல்வந்தர்கள், கோடீஸ்வரர்கள் எல்லாம் நீங்க தான். அடிச்சு தூள் பண்ண போறீங்க ரிஷபராசிக்காரர்கள். காட்டில் மழை, நூற்றுக்கு இரநூறு மார்க். தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டே இருக்கணும் போல ஆசையா இருக்கு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.